அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. விடை பெற்றது வடகிழக்கு பருவமழை. அடுத்த 7 நாட்களுக்கு வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கை. அதாவது இந்த மாவட்டத்தில், இந்த குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்க போய் தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முன்மை சார். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வரோன்னா, தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி துவங்கிய வடகிழக்கு பருவமழை இன்றுடன் விலகிய சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில், குறிப்பாக அதனை ஒட்டிய தென்னிந்திய பகுதியில் இன்று விலகியதாக சொல்கிறாங்க. ஸோ இன்று முதல் ஜனவரி 22ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதிகாலை வேளையில் குறிப்பாக ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் ஜனவரி 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை லேசான மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அக்டோபர் 16ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது குறிப்பிடத்தக்கதாக இங்கே சொல்ல வராங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் அநேக இடத்துலையும் குறிப்பாக ஓரிரு இடத்துலையும் லேசான பனிமொழிவு காணப்படும் எனவும் இந்த செய்திக்குள்ள குறிப்பாக சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அட்டிங் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.